நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபை திறந்தாலும் சனிப்பெயர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அஷ்டமா சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்றைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மள அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்கே போனா அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை இப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்கள் பால்வழி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால் சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்குது அப்படின்றது பால்வழி மண்டலத்தில் இருக்குது ஸோ பால்வழி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னென்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா பனி காலத்துல எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாசம் எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கல மார்கழி மாசம் தை மாசம் எல்லாம் ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்ப பனி முன்பனி பின்பணி இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வாக இருக்கு தான் பிரம்மபுரத்துல இருந்து காலையில கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க சோ இது தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளவுதான் குளிர்ச்சின் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்கள் இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதி சாஸ்திரம் சொல்லுது உண்மையாகவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பயிற்சியில் எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் ஸோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பாவன் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமே அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க இந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டியெலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமி குளுமையாக இருக்கணும் குளுமையாக இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் அற்றல் சொல்லக்கூடிய ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவா கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னன்னா நம்ம அவர் தான் ஆயுள் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கோ மூணுல சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துரும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் ஆறாம் பாவம்னா ருணரோக சத்ரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுங்கள் வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் போகிறோம் ஏடா இது ரொம்ப மருத்துவமா பேசுகிறேன்னு சொல்லு ஏன்னா இன்றைக்கி வாழ்விலக்கு தான் தேவை இருக்குது உங்கள் வாழ்விலேயே ஒட்டி தாங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு ஸோ அல்கெலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கெலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனிபவான தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி பவன் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட்டு போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்து வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனிபவன் பவன் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பவன் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆகிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்தில் நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கணுமோ அது என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லணும் சொல்லக்கூடிய பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்க மருந்தாக இருக்குது ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரவிதமான நல்ல பலன்னு சொல்கிறேன் அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி இப்போ லாபம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக அனிமோன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும்போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம மனம் என்பது அதிகப்படியான விப்பத்துனால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலா நிக்கும் போது உங்களுக்கு லாபம் மனமகிழ்ச்சி எல்லாம் பெருகும் சோ அப்போ இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்க சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்லதான் நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்சும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெறப்படும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான்னு கண்டிப்பா முடியும் ஸோ தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பத்தி ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்க கோயில்கள் விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு அதோடு நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் மத்த பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாய வாழ்த்துருவோம் நம்மளோட வாழ்வியல் முறை பெற வெறுமனே கோவிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் விருச்சகராசினியர்கள் விருச்சகராசி பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே மிகவும் பொறுமையும் அவசரமும் கொண்ட ஒரு ராசி தான் விருட்சகராசி ஏன்னா இவங்களுக்கு எதிரி வேற யாரும் இல்லை அவங்க தான் இவங்களுடைய இவங்களுடைய ஆன்மீகம் பத்தி மிகப்பெரிய ஒரு எப்படி ஆன்மீக அறியக்கூடிய ஆற்றல் கடவுளை இவங்க இவங்க சொல்லிதான் ஏன்னா அனுசரி நட்சத்திரத்துக்கு வந்து கடவுளே தேடி வந்த நட்சத்திரம் அனுசரி நட்சத்திரம் சோ அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த ராசி எப்படி இருக்கும்னா ஆன்மீகத்துல இவங்களை மிஞ்சிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ஏன்னா அவ்வளோ தூரம் ஆன்மீக இவங்க எல்லாம் வந்து அந்த என்ன சொல்றதுன்னா குருன்னு சொன்னாவே கோடி நன்மை குரு பார்த்தா கோடி நன்மை ராசிக்கு இவங்களுக்கு குருன்னு வாயில சொன்னாவே கோடி நன்மை நடதரோ ஆனா என்ன இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கு சோ இந்த காலகட்டம் கட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு சோ அப்ப இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நீங்க மிக இப்ப இந்த குழந்தைக்காக நிறைய பேர் காத்திருக்க கூட விருச்சிக ராசிக்கு எல்லாமே இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஆனால் என்னென்னா உங்களை வாழ்க்கை துணையோட கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஏன்னா நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவீங்க அவர் ரொம்ப ஸ்லோவாக போவார் நீங்கள் பத்து ஸ்டெப் எடுத்து வச்சு அவங்க ரெண்டு ஸ்டெப் எடுத்துப்பார் அப்போ அவங்களுக்கு இணையாக நீங்கள் போகணுன்னா அவங்களையும் சேர்த்து கொஞ்சம் அரவணைச்சிட்டு போகணும் இல்லை என்றால் அதுவே பிரச்சனையாக மாறிடும் ஸோ இதை ஏன் நம்ம சொல்கிறோன்னா சூழல்களை புரிஞ்சு அதை கேட்ட மாதிரி நம்மளுடைய விஷயங்களை மாற்றும்போது நமக்கு தேவையான நன்மைகள் நம்ம சுற்றத்திலிருந்து கிடைக்கும் அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன் மேலும் இந்த விருச்சக ராசி கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னாக்கா இந்த லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரி அரசு துறையில் இருக்கவங்க அந்த மாதிரி ஏதாவது இந்த வா லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கானா கண்டிப்பாக இருக்கு ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது மேலும் எனக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் லாபம் என்பது கிடைக்காது எதிர்பார்த்த விஷயங்களில் நமக்கு எதிர்பார்த்த அந்த மன மகிழ்ச்சி என்பது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அதனால் பொறுமையை தான் இந்த விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய வழக்கு ஏன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வான்னு சொல்லுவாங்க ஸோ அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பொறுமையை கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக போகுது இந்த சனி பகவான் ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்கார் ஸோ அஞ்சுல இருக்கும்போது அப்போ மன என்னது என்னன்னாக்கா மனம் என்பது கொஞ்சம் அப்படியே சோம்பலா அப்படியே கொஞ்சம் பழைய விஷயங்களுக்கு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கும் மன அழுத்தம் என்பது ஏற்பட அந்த பழைய விஷயங்களை கடந்து கடந்து போறதுனால ஏற்படக்கூடிய ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு விரக்தின்னு அப்படின்னு சொல்லலாம் அவ்வளவுதான் தவிர அந்த விரக்தியெல்லாம் பெருசா உங்களுக்கு ஏன்னா நீங்க பல விரக்தியை பார்த்த ஆளு சோ அப்ப இந்த விரக்தி உங்களுக்கு ஒன்றும் செய்ய போறதே கிடையாது நீங்க அது கவனமா இருக்க வேண்டிய விஷயம் இதுதான் உங்க வாழ்க்கை துணைக்கு எதிர்பார்க்கக்கூடிய சப்போர்ட் கொஞ்சம் லேட்டா கிடைக்கும் நீங்கள் நீங்கள் அதை புரிந்து கொஞ்சம் நடந்துக்கிட்டாங்க முக்கியமாக என்னன்னாக்கா இந்த அரசு துறையில் வேலை செய்யறவங்க தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா அவங்களுக்கு தான் கொஞ்சம் அந்த இந்த லஞ்சம் மற்ற மற்ற விஷயங்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கோ இல்லை அலுவலகம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கு அதனால் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுத்திங்கன்னு வச்சிக்கங்க இதெல்லாம் நீங்கள் கடந்து போயிடலாம் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் பரிகாரமாக என்னோட பண்ணலாம் சொல்லி உங்கள் குலதெய்வத்தை தான் நீங்க குலதெய்வத்துக்கு நீங்கள் என்ன ஒரு என்ன சொல்லலாம் அப்படி பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு நீங்க ஒரு வழிபடலாம் இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படி இந்த வஸ்திரம் ஏதாவது இருந்துச்சு அந்த வஸ்திரத்தை இந்த பயன்படுத்துவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது மிக நல்லது இந்த பச்சை வஸ்திரங்கள் சார்ந்த விஷயத்தில் விஷய ராசிகள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தாம இருக்கிறது அதுக்கு பதில் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கும் இல்லையா இஷ்ட தெய்வ வழிபாட்டுல போய் அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல ஒரு எப்படியும் ஒரு அம்மன் கோயில் இருக்கு ஏன்னா விச்சகராசி வீட்டு பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் இல்லாம விச்சகராசிக்காரங்க வரவே மாட்டாங்க அந்த அம்மன் கோயில இருக்கக்கூடிய வேப்ப மரம் இருக்க அம்மன் கோயிலில் போயிட்டு நீங்க ஒரே ஒரு அதாவது நல்லெண்ணெய் தீபம் போடலாம் நல்லெண்ணெய் தீபம் போடும் போது உங்களுடைய அந்த பாக்கியத்துக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் சோ மேலும் உங்களுக்கு மேலும் ஒரு பரிகாரத்தை சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா உங்களுடைய விவேகத்தை குறித்து விவேகத்தை வளர்த்துக்கணும் வீடு சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரயங்கள் இருக்கும் அது எல்லாமே சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கணும் ஸோ எப்படியும் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ராசி வீட்டில் இந்த தண்ணி பிரச்சனை கொஞ்சம் கடும் ஸோ அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும் ஸோ தண்ணி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் ஸோ அந்த தண்ணி பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க ஸ்மேலும் தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு யோகம் கிடைக்கும் இந்த திடீர்னு வந்து தந்தை சார்ந்த விஷயத்தில் தந்தை சார்ந்த அந்த இன்சூரன்ஸ் பேமெண்ட் இல்லை நீங்கள் எங்கேயோ பிஎஃப் காசு அப்படியே தடைப்பட்டுருக்கோம் ஒரு நாள் வந்தே இருக்காது அந்த காசு திடீர்னு வரும் திடீர்னு வரும் இந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகளும் இருக்கு சோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையணும் என்றால் குலதெய்வ தான் உங்களுக்கு மிக சிறந்த விஷயம் சோ அதை கடைபிடிங்க வாழ்க்கையில முன்னேறலாம் நன்றி வணக்கம்